தந்தை மகன் ஆவியின் பெயராலே ஆமேன் கிறிஸ்துவின் திரு ஆத்துமமே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை மீட்டருளும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை நிரப்பியருளும் கிறிஸ்துவின் திருவிழா தண்ணீரே என்னை கழுவியருளும் கிறிஸ்துவின் திரு பாடுகளே என்னை திடப்படுத்தும் ஓ நல்ல இயேசுவே எனக்கு செவி சாய்த்தருளும் உம் திரு காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும் உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும் பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும் என் மரண நேரத்தில் என்னை அழைத்து உம் புனிதரோடு எக்காலமும் உம்மை புகழ எனக்கு கற்பித்தருளும் ஆமேன் பிற சமயத்தினரால் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சினேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என்னேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹிருதமே என்னேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயே என்னேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திருஹதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹிருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு ஹதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இறுதி இயேசுவின் மதுரமான என் என்னேகமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியறும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் ரச்சனியமாயிரும் மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சிநேகமாயிரும் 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 இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சிநேகமாயிரும் ஏசு இயேசுவின் மதுரமான திருதயமே என் சிநேகமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும் மரியாவின் மாசற்ற இருதயமே என் இரட்சணியமாயிரும் நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் இயேசுவின் மதுரமான திரு என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என்னேகமாயிரும் இயேசுவின் ஆயிரும் இயேசுவின் ஆயிரும் இயேசுவின் திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான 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 திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரம் என் சிநேகமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியறலும் மரியாவின் இருதயமே என் ரட்சணியமாயிரும் மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜபிப்போம் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என்னேகமாயிரம் இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் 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 இயேசுவின் மதுரமான என் சேகமாயிரும் இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியறலாம் மரியாவின் மாசற்ற என் ரட்சணியமாயிரும் எல்லாரும் திருஹிருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்பு கொடுப்போம் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமான திரு இருதையுமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதையுமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதேமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதையுமே என் சிநேகமாயிரும் இயேசுவின் மதுரமானத்திலே இருதேமே

எங்கும் போற்றப்படுவதாக திருதயத்தின் அன்பரான புனித சூசையப்பரை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இயேசுவின் திருஹிருதயமே உமது ராஜ்யம் வருக எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எனது ஜபம் தபம் அனுதின அலுவல் இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றேன் எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை அறிவிக்கவும் வேண்டிய வரம் தந்தரலும் ஆமேன் இயேசுவின் இதய மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இறக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டறலும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா எங்கள் மேல் இறக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகி இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாகி இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்றும் வாழும் பிதாவின் சுதன nah hier இயேசுவின் திவ்ய இதயமே எங்களை தயப்பண்ணி ரச்சியும் சுவாமி பரிசுத்த கன்னித்தாயின் தாயின் உதரத்தில் தூய ஆவியால் உருவான இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயப்பும் சுவாமி தேவ வார்த்தையான சுதனோடு ஒரே பொருளாய் ஒன்றி இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயப்பண்ணி இரட்சியும் சுவாமி அளவற்ற மகத்துவ பிரதாபம் நிறைந்த இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயப்பண்ணி இரட்சியும் சுவாமி இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் திவ்ய

சகல புண்ணியங்களும் முழுமையாக நிறைய பெற்ற இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை ரட்சியும் சுவாமி எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை பண்ணி ரட்சியும் சுவாமி இருதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மைய இடமுமான இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை பண்ணி ரட்சியும் சுவாமி ஞானமும் அறிவும் நிறைந்த முழு செல்வமான இயேசுவின் திவ்ய ஹிருதயமே எங்களை பண்ணி ரச்சியும் சுவாமி இறை தன்மை முழுமையாக தங்கி வழியும் இயேசுவின் திவ்ய ஹதயமே எங்களை பண்ணி இரட்சியும் சுவாமி உமது தந்தைக்கு உகந்த பிரிய நேசமுள்ள இயேசுவின் திவ்ய இதயமே எங்களை பண்ணி இரட்சியும் சுவாமி உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் போற்றி மகிழ செய்யும் இயேசுவின் திவ்ய நித்திய சகரங்களின் பண்ணி திவ்யமே சுவாமி பொறுமையும் மிகுந்த தயாளமும் உள்ள இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை பண்ணி இரட்சியும் சுவாமி உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவை அளிக்கும் தாராளமான இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை பண்ணி ரட்சியும் சுவாமி வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றி இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி எங்கள் பாவங்களின் நிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த தயை பண்ணி ரட்சியும் சுவாமி எங்கள் பாவ செயல்களால் வேதனையுற்று வரைந்தன இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திவ்ய இதயமே எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திவ்ய இருதயமே தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி சர்வ ஆறுதல் அனைத்தின் ஊற்றாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை சுவாமி எங்கள் சமாதானமும் ஒற்றுமையின் இயேசுவின் இணைப்புமாகியமே எங்களை பண்ணி ரட்சியும் சுவாமி பாவங்களுக்கு பலியான இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி கும்மிடத்தில் நம்பிக்கை வைக்கிறவர்களுடைய மீட்பரான இயேசுவின் திவ்ய இருதயமே எங்களை தயப்ப சுவாமி எல்லா புனிதர்களின் ஆனந்தமாகிய இயேசுவின் சுவாமி உலகின் ஆனந்தமாகியும் போக்கும் இறைவனின் செம்மரியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை செய்து மீட்டருளும் இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே எங்கள் இருதயம் உமது இருதயத்துக்கு ஒத்திருக்க செய்தருளும் ஜபிப்போமாக என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா உமது அன்பு திருமகன் இருதயத்தையும் அவர் பாவிகளுக்காக உமக்கு செலுத்தின பரிகாரத்தையும் வணக்க புகழ்ச்சிகளையும் தயகூர்ந்து கண்ணோக்கியறலும் உமது இரக்கத்தை மன்றாடுகிறவர்களுக்கு நீர் இறங்கி மன்னிப்பளித்தரலும் உம்மோடு தூய ஆவியின் ஐக்கியத்தில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்துவழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் இயேசுவின் திருஹிருதயத்திற்கு குடும்பங்களை ஒப்புக்கொடுக்கின்ற கொடுக்கின்ற ஜபம் ஏசுவின் திருஹிருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஸ்திராங்கமாய் விழுந்து கிடக்கின்றோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய இருதய நிழலில் இழைப்பார செய்தரலும் தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோக செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கின்றோம் உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தரலும் உமன்றி உலகத்தில் இருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் அன்றாடுகின்றோம் பலவீனர்களுக்கு பலமும் விருந்தாப்பிரியர்களுக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு இருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் திரு திருஹதயமே சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகின்றோம் திவ்யேசுவே முறைமுறையாய் உமது திருஸ்நேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமேன் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று திருவுளம் பற்றியிருக்கின்ற திவ்ய இயேசுவே தேவரருடைய இருதயத்தினின்று உற்பத்தியாகி ஆராதனைக்குரிய உமது திருநாளில் உரைக்கப்பட்ட இந்த வாக்கு தத்தங்களை நம்பிக்கொண்டு உயிருள்ள விசுவாசத்தால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தில் சாஸ்திராங்கமாய் விழுந்து வணங்கி தாழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்ளும் மன்றாட்டி ஏதென்றால் ராயப்பன் மரிய உஷா இவர்களுடைய குடும்பத்திற்காக ஜுபிக்கின்றோம் அவருடைய பிள்ளைகள் லேசன் அஜோமியா அருள் பிலோமோன் அருள் பபிலன் இவர்களுடைய நல் உடல் உள்ள சுகத்திற்காகவும் இவருடைய குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும் உமை நோக்கி மன்றாடுகின்றோம் சகல நன்மைகளுக்கும் பேரு பலன்களுக்கும் வற்றாத ஊரணியாகிய தேவரருடைய திருஹிருதயத்தினாலி வேறு யாரிடத்தில் இதை கேட்கப் போகின்றோம் தயாள சம்பன் ஐஸ்வர்யங்களெல்லாம் அடங்கிய பொக்கிஷத்தால் அன்றி வேறங்கே நாங்கள் இதை தேடப்போகின்றோம் தாமே பிரசன்னமாயிருக்கின்ற நாங்கள் அவரிடத்திற்கு போக வழியுமாயிருக்கிற உமது திருஹிருதய வாசலிடத்தில் வந்து தட்டாமல் வேறு எங்கே நாங்கள் தட்டி கேட்கப் போகின்றோம் ஆகையால் எங்கள் நேச இயேசுவின் திருஹிருதயமே தேவரிருடைய தஞ்சமாக ஓடி வந்தோம் இக்கட்டு இடைஞ்சல்களில் எங்கள் ஆறுதல் நீரே துன்ப நேரத்தில் எங்கள் அடைக்கலம் நீரே சோதனை தருணத்தில் எங்களுக்கு ஊன்றுகோல் நீரே தேவரிற்கு சித்தமானால் அற்புதம் வேண்டியிருந்தாலும் நடத்தி இந்த வரத்தை எங்களுக்கு என்று நம்பியிருக்கின்றோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தேவரீர் சித்தம் வைத்தாலே போதும் எங்கள் ஜெபம் பிரார்த்தனைகள் அனுகூலமாகும் திவ்யேசுவே தேவரருடைய நன்மை உபகாரங்களுக்கு நாங்கள் முழுவதும் பாத்திரவான்கள்தான் ஆகிலும் நாங்கள் இதனாலேயே அதைரியப்பட்டு பின்னடைந்து போவோமானால் தேவரீர் இரக்கத்தின் தேவனாகியால் துக்க மனஸ்தாவப்படும் தாழ்ச்சியுள்ள இருதயத்தை தேவரீர் தள்ளுவீரல்ல உமது இரக்கமுள்ள கண்களால் எங்களை நோக்கியறலும் எங்கள் நிர்பாக்கியத்தையும் பலவீனத்தையும் கண்ட மாத்திரத்தில் தேவரருடைய கிருபை நிறைந்த இருதயம் எங்களுக்கு இறங்காமற் போகாது இரக்கமுள்ள திருதயமே எங்கள் விண்ணப்பத்தின் மட்டில் தேவரீர் என்ன தீர்மானம் செய்தாலும் சரியே தேவரீரை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து சேவிக்க நாங்கள் ஒரு காலம் பின்வாங்க மாட்டோம் அன்பிற்குரிய இரட்சகரே ஆராதனைக்குரிய உம்முடைய திவ்ய இருதய தீர்மானத்திற்கு முழுவதும் அமைந்து நடக்க நாங்கள் செய்யும் சுகிர்த முயற்சியை கிருபையாய் கையேற்று கொள்ளும் நாங்கள் சகல சிருஷ்டிகளும் இப்படி உமது சித்தத்தை நாடி நடந்து சதா காலத்திற்கும் இதை நிறைவேற்ற இருக்கின்றோம். ஆமேன் வைக்கின்றோம் ஏசுவின் திரிதேமே எங்கள் நம்பிக்கை எல்லாம் உமது பேரில் வைக்கின்றோம் இயேசுவின் திரிதேமே எங்கள் நம்பிக்கை எல்லாம் உமது பேரில் வைக்கின்றோம் தந்தை மகன் தூயின் பெயராலே ஆமேன்